அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். thirukkural: இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. பொருள்: இனிமையான சொற்கள் இனிக்கும் போது அவற்றை விடுத்து கடுமையாக பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும். மீண்டும் thirukkural: இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி. Good morning to all. Today's proverb: Time is gold. காலம் பொன் போன்றது. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். Self help is the best help. தன் கையே தனக்குதவி. Repeat the proverb. Time is gold.
Time is gold.
காலம் பொன் போன்றது.
காலம் பொன் போன்றது.
Health is wealth.
Health is wealth.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
Self help is the best help.
Self help is the best help.
தன் கையே தனக்குதவி.
தன் கையே தனக்குதவி.
Thank you.
Good morning to all. Today's abbreviation VIP, very important person, TLC, total lung capacity. Repeat the abbreviation VIP.
VIP.
Very important person.
Very important person.
TLC.
TLC.
Total lung capacity.
Total lung capacity.
Thank you. Lotus தாமரை, tree மரம், flowers பூக்கள், star நட்சத்திரம். Repeat the meaning. Star நட்சத்திரம், flowers பூக்கள், lotus தாமரை.
நட்சத்திரம், flowers, பூக்கள், lotus, தாமரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். GK. உலகில் மிக உயரமான மலை எது? இமயமலை. உலகில் மிக உயரமான விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி. நன்றி.
என்பது முக்கியமல்ல, நம்மால் என்ன முடியும் என்பதே முக்கியம். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கம். இரண்டொழுக்க பண்புகள். ஒரு நாளைக்கு சில நிமிடங்கள் ஆவது பத்திரிகை, புத்தகங்களை வாசிப்பேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய செய்திகள்.
பொருளாதார நெருக்கடி காரணமாக பிப்ரவரி 1 முதல் கியூபாவில் எரிபொருள் விலை 500% உயர்வு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நெல்லை தூத்துக்குடி சிறப்பு ரயில்கள் வரும் 19ஆம் தேதி போக்குவரத்து.
காலை வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? ஓகே, எல்லாம் ஃப்ரெஷ்.
பிரிஸ்கா இருக்கீங்களா? 7 சொற்கள், 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்கள். என்னது? thirukkural. thirukkural உலக பொதுமறை என்று அனைவராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு நூல் தான் அது. ஏன் வந்து உலக பொதுமறைன்னு வந்து சொல்றோம்? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே thirukkural ஐ ஏத்துக்கிறாங்க. ஏன்?
ஏன்னா ஒரு மனிதன் வாழ தேவையான அனைத்து பண்புகளும் அனைத்து கருத்துக்களும் அனைத்து படிநிலைகளுமே எதுல இருக்குது? thirukkural ல இருக்கு. கல்வி வேணுமா இருக்கு, செல்வம் வேணுமா இருக்குது, வீரம் வேணுமா இருக்குது, அடக்கம் இருக்கு, அறிவு இருக்கு, ஒழுக்கம் இருக்கு, அரசியல் இருக்கு. என்ன அதுல இல்ல? அதுல இல்லாதது எதுவுமே இல்ல. thirukkural ஐ வந்து நம்ம வெறும் மனப்பாடம் செஞ்சு மதிப்பெண்காக மட்டுமே படிக்க கூடாது. அதுல இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம், செயல்படுத்துறோம் அப்படிங்கறத முக்கியமே தவிர இத்தனை குறள் தெரியுங்கிறது நம்ம வந்து சாதனை கிடையாது. சரியா? அட்லீஸ்ட் ஒரு 3 குறள்ல இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை உன்னோட வாழ்க்கையில உன்னால ஃபாலோ பண்ண முடியுது, உன்னால பின்பற்ற முடியுது அப்படின்னாவே அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அதுக்காக தான் திருவள்ளுவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? thirukkural கொடுத்திருக்காரு. மனப்பாடம் பண்ணி எழுதுறதுக்காக கொடுத்திருக்காரு. நம்ம அதை வந்து பின்பற்றி நம்ம வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொடுத்திருக்காரு. சாதாரண குறள் தான், ஆனா இவ்வளவு சிறப்புகள் நிறைந்திருக்கிறதுனால நம்ம என்ன சொல்றோம்? thirukkural. திரு அப்படிங்கிற ஒரு அடைமொழியை வந்து நம்ம thirukkural கொடுத்திருக்கோமா? எதனால இவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கறதுனால. ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு அப்பா ஒரு மகன், தந்தை மகன் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில வந்து ஒரு குளம் பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க? குளம் பாக்குறாங்க. குளம் அப்படியே பாக்கிறதுக்கே கண்ணுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா அழகா இருக்கும் இல்லையா? ரொம்ப ஆர்ப்பரிக்காம அமைதியா இருக்கக்கூடியதுதான் என்னது?
குளம்.
குளம். எந்த வித சலசலப்புல எதுவுமே இருக்காது, அழகா இருக்கும் அது பாட்டுக்கு. குளத்துல என்ன மலர் இருக்கும்?
தாமரை.
வெரி குட், தாமரை, அல்லி, இது எல்லாமே இருக்கும். அப்பா வந்து சொல்றாரு, பாருப்பா தாமரை எவ்வளவு அழகா இருக்கு, அதோட வண்ணத்தை பாரு எவ்வளவு அழகா இருக்கு, அதோட வாசனையை பாரு எவ்வளவு ஒரு கவர்ச்சியை எப்படி நம்மள மேக்னெட் மாதிரி இழுக்குது அப்படின்னு சொல்ற, மென்மையை பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பூக்களுடைய சிறப்புகளை பத்தி அந்த அப்பா வந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு? மகன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, சரிப்பா நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அந்த மலரானது அந்த பாண்ட், அந்த குளத்தினுடைய பாட்டம்ல இருந்து எவ்வளவு ஹைட்ல இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த தாமரையுடைய தண்டு எவ்வளவு நீளமா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. இவன் பார்த்த உடனே எதையுமே யோசிக்காம 5 அடிப்பா அப்படிங்கிறான். எத்தனை அடி? 5 அடி. சூப்பர்ப்பா, வெரி குட் அப்படிங்கிறார். 5 அடிக்கு சூப்பர் அப்படின்ட்டாரு. கொஞ்சம் பக்கத்துல போய் பார்த்துட்டு, இல்லப்பா 10 அடி அப்படிங்கிறான். வெரி குட்பா, சூப்பர் அப்படிங்கிறார். இல்லப்பா நான் போய் இறங்கியே பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் பாக்குறான். பா 15 அடிப்பா, 12 அடி பக்கமா இருக்குப்பா அப்படின்றான். வெரி குட்ரா, சூப்பரா அப்படிங்கிறார். 5 அடிக்கும் சூப்பர்ன்றாரு, 10 அடிக்கும் சூப்பருங்கிறாரு, 15 அடிக்கும் சூப்பருங்கிறாரு. என்ன பண்ணி லூசா பண்ணி, 5 அடிக்கும் கரெக்டுன்ற, 10 அடிக்கும் கரெக்டுன்ற, 15 அடிக்கும் கரெக்டுன்ற அப்படின்னு. இல்லப்பா, நீருடைய அளவு உயர உயர அந்த மலருடைய உயரமும் என்னாகும்? அதிகமாகும். அதே மாதிரிதான் நம்ம எண்ணங்கள், நம்மளோட உள்ளம் உயர உயர நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? உயரமான பாதையில தான் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி thirukkural ஐ வந்து வெறுமனே மனப்பாடம் பண்ணாம இந்த மாதிரி கதை மூலியமா நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுல கருத்துக்கள் ரொம்ப ஆழமா உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். சரியா?
சரி, ஓகே. நம்ம பள்ளியில இருந்து இந்த இவ்வளவு சிறப்பான thirukkural போட்டியில கலந்துக்கிறதுக்காக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு வந்து 6 மாணவர்கள் வந்து போயிருக்காங்க. அந்த 6 மாணவர்கள் திறம்பட thirukkural போட்டியில் வெற்றி பெறுவதற்காக பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஆனா இந்த குறள் உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்கிறது எனக்கு கன்ஃபார்மா தெரியும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. Clap for Boopathi.